ஸோ ஷிர்க் என்பது ஒரு பெரிய பாவமாக, அநியாயமாக இருக்குங்க. ஷிர்கை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். ஆனால் அது அல்லாத பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான், இல்லைங்களா? இன்னல்லாஹ் லா யகுஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யகுஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா என்று அல்லாஹ் சொல்கிறான். ஷிர்க்குடைய நூறு வகைகளை சுருக்கமாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது ஷிர்க் ஃபில் ருபூபியா. அல்லாஹ் தான் ரப் என்று அவனை ஒருமைப்படுத்துவது ருபூபியத்தாக இருக்குது. அதாவது அல்லாஹ்வுடைய படைப்பு விஷயங்கள், ஆட்சி விஷயங்கள், கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் வைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த விஷயங்களை மற்றொருவரை இணையாக ஆக்குவது தான் ஷிர்க் ஃபில் ருபூபியா. அது ஏதாவது ஒரு பிளானட் தான் நம்மளை காப்பாற்றுன்னு சொல்கிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு வலியோ இல்லாட்டி ஒரு மகானோ அவர் தான் என்ன செய்கிறாரு, என்னுடைய விதியை எழுதினார் என்று சொல்வது, இதெல்லாம் ஷிர்க் ஃபில் ருபூபியா. அடுத்தது ஷிர்க் ஃபில் உலூஹியா. எந்த இபாத் நம்ம செஞ்சாலும் அந்த இபாத்தை என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும். அது இல்லாமல் வேற ஒருத்தருக்கு அந்த இபாதத்தை அர்ப்பணிப்பது வந்து ஷிர்காக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், தர்காவுக்கு போனால் என்னுடைய இது நிறைவேறிடும், என்னுடைய தேவைகள் என்று சொல்வது. அடுத்தது ஷிர்க் ஃபில் அஸ்மாய் வ சிஃபா. அதாவது அஸ்மா எல்லாருடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்தை வேற ஒரு மனிதருக்கு கொடுப்பது அல்லது மாற்றுவது, இதுதான். அவர் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஷிர்காயிடும். அல்லாஹ் தான். இந்த வாசகங்கள் எல்லாம் ஷிர்கான வாசகங்கள். ஸோ அல்லாஹ்வுடைய பெயர்கள் விஷயத்திலையோ இல்லை பண்பு விஷயத்திலையோ வேறு ஒருவருக்கு அதை கொடுப்பது வந்து ஷிர்காக மாறிவிடும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தெளிவான ஒரு வணக்கத்தை அல்லாஹ் அல்லாத வேறொருத்தர் கொடுப்பது, ஒரு சிலைக்கு போய் சுஜூத் செய்வது. அடுத்து மறைமுகமான ஷிர்க், இதயத்துக்குள்ளே இருக்கும், அது ஒளிஞ்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து ரியா முகஸ்துதியாக இருக்கலாம், புகழுக்காக ஒரு சில நன்மையான காரியங்களை செய்யலாம், இதுவும் ஷிர்காக இருக்கும். இந்த ரியா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஷிர்குல் அஸ்கர், சிறிய ஷிர்காக இருக்குது. மேலும் சஜ்தா மற்றும் ருக்குவில் ஷிர்க் செய்வது, அல்லாஹ் தவிர வேறொருவருக்கு வணங்குவது, ஒரு குருவுக்கு போய் சஜ்தா செய்கிறது, அவர் முன்னாடி சிரம் பணிந்து நிற்பது எல்லாம் ஷிர்காக இருக்குது. அடுத்து தவசுல் விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்க், இறந்தவர்களிடம் நேரடியாக துவா செய்வது. யா அப்துல் காதர் ஜீலானியே எனக்கு வேலை கொடுங்க, பிள்ளை வரம் கொடுங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஷிர்க், தவசுல்ல ஷிர்க். அடுத்தது பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்களில் ஷிர்க்கு ஏற்படுவது. எப்படின்னா, அல்லாவை விட்டுட்டு ஒரு கயிறோ கல்லோ காப்பாற்று என்று நம்பினா அது வந்து என்ன ஆகுது, ஷிர்காக ஆகுது. ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு குழந்தைக்கு நோயை தீர்க்கும் என்று நினைக்கிறாங்க ஒரு கயிறை கட்டிட்டு என்றால் இதுவும் ஷிர்காக இருக்குது. அடுத்து விதி விஷயத்தில் ஷிர்க் எப்படி ஏற்படுது என்றால், ஜோசியம், ராசி பார்ப்பது, எண் கணிதம், இதெல்லாம் நம்புவது வந்து விதி விஷயத்தில் செய்யக்கூடிய ஒரு ஷிர்கு. எண் ஏழு வந்து அதிர்ஷ்ட எண் சொல்கிறது, இது போன்ற விஷயங்கள், ஏழரை மணியா அப்போ எல்லாம் தவறாக நடக்க போகுது சொல்கிறது, இதெல்லாம் விதி விஷயத்தில் ஷிர்க். அடுத்தது காரண காரிய விஷயத்தில் ஷிர்க் எப்படி ஏற்படுதுன்னா, அல்லாஹ்வை சில காரணங்களை சொல்லியிருப்பான், அந்த காரண அந்த காரணம்தான் முழுமையாக எல்லாத்தையும் செய்யுது, சக்தி பெற்றிருக்கு என்று நம்புவது தான் காரண காரிய விஷயங்களில் ஷிர்கு ஏற்படக்கூடிய முறை. ஒரு மோதிரம் தான் எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும், பச்சை கலர் மோதிரம் போடுறாரா, அதை காரணமாக முழுசாக நம்புறாரா, அது ஷிர்காக ஆகிடும். அடுத்து ஹாக்கிமியத் விஷயத்தில், சட்டம் இயற்றுதல் விஷயத்தில் ஷிர்கு செய்வது, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாறாக மனித சட்டத்தை உயர்த்துதல். ஃபார் எக்ஸாம்பிள், இஸ்லாம் சொல்கிறதை விட சமூக சட்டம் சிறந்ததாக இருக்குன்னு ஒருத்தர் நினச்சார்னா, அமல்படுத்தினார்னா அதுவேக ஷிர்கே மாறிடும். அடுத்தது தீர்ப்பு விஷயத்தில் ஷிர்கு. அல்லாஹ் மற்றும் ரசூல் அவங்களுடைய ஹுக்குமை ஹுக்குமை புறக்கணித்து விட்டு வேறு தீர்ப்பை ஏற்றுக்கொள்வது தீர்ப்பு விஷயத்தில் ஷிர்காக இருக்குது. திருமணத்தில் அவங்களுடைய பாரம்பரியம் தான் மேலாக இருக்குது குர்ஆன் சுன்னாவோட என்று நடத்தினா சொன்னால் இவர் ஹுக்கும் விஷயத்தில் ஒரு ஷிர்கை செய்தவராக ஆகிவிட்டார். அடுத்து பயத்தோடைய விஷயத்தில் ஷிர்க் செய்வது. அல்லாஹ் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையை வேறு மனிதரிடமோ ஜின்னின் விஷயத்திலே பயப்படுவது. ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது சாபம் விட்டார்கள் என்றால் வாழ்க்கையை முழுமையாக கெட்டுவிடும் என்பது போல நினைப்பது. இதெல்லாம் பயம் விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்க். அடுத்து நம்பிக்கை விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய ஆற்றலை போல் பிறருக்கும் அந்த ஆற்றலை கொடுப்பது. என்னுடைய பீர் இருக்கிறார்ல, அவர் எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுவார் அப்படின்னு நம்பினா இது ஒரு ஷிர்காக ஆகுது. அடுத்து ஆசை விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்க். அல்லாஹ்வை நேசிப்பது போல ஒரு மனிதரையோ ஒரு இடத்தையோ ஒரு வஸ்துவையோ நேசித்தால் அது வந்து ஷிர்காக மாறிவிடுமா. அவர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்று சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் அது போன்ற விஷயங்கள் தான். அடுத்து துவானால ஏற்படக்கூடிய ஷிர்க் என்னன்னு பார்த்தா, துவாவை வந்து அல்லாவை விட இறந்தவரிடம் கேட்பது. தாத்தா தான் எனக்கு தேர்வில் பாஸ் பண்ணார் பண்ணிவிடு என்று கேட்பது, ஏதோ ஒரு நல்ல அவுலியான ஒருத்தரை நினச்சிக்கின்னு செய்யறது, இது எல்லாம் தவறான விஷயங்கள். அடுத்தது மறைவான நேஷ ஞானம் விஷயத்தில் எப்படி ஷிர்க் வைக்கிறாங்கன்னா, மக்கள் வந்து அல்லாவை தவிர மற்றவர் மறைவான ஞானத்தை அறிவார் என்று நம்புவது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜோசியக்காரர் வந்து இந்த ஜோசியக்காரர்கிட்ட போய் என்னுடைய எதிர்காலத்தை முழுவதுமாக சொல்லுங்கன்னு சொன்னால் அது ஷிர்காக மாறிடும். அடுத்தது பொருள் விஷயத்தில் ஷிர்க். அதாவது அல்லாஹ் தரும் ரிஸ்கை, பொருளை அந்த வேறு யாராவது அந்த ரிஸ்கை தராரு என்று நினைப்பது வந்து ஷிர்காக மாறும். ஒரு கல்லை வச்சுட்டு என் வியாபாரம் நல்லா ஓடும் அப்படின்னு நினைக்கிறது இல்லைங்களா, இது எல்லாமே ஷிர்கான விஷயங்கள். கடையில் கூட நிறைய பேர் கல்லை தொங்க விட்டுருப்பாங்க, ரிஸ்கை மேம்படுத்தும் என்று, படிகார கல் என்று சொல்லுவாங்க. அடுத்தது சாபம் சூனியம் விஷயத்தில் ஷிர்கு. சூனியன் வந்து மனிதனுடைய விதியையே முழுவதுமாக மாற்றும் என்று நம்புதல். ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து அவங்க கண்ணு பட்டால் வீடு கெட்டு போயிடும் என்று சொல்வது ஃபார் எக்ஸாம்பிள். இதெல்லாம் சாபம் சூனியம் விஷயத்தில் ஷிர்கு. அடுத்து கல்லறையை உயர்த்துவது. அதாவது இறந்தவருடைய கல்லறையை வந்து அங்கே போய் ஆசீர்வாதம் தேடுறது, பரக்கத்துகள் கேட்கறது, வேண்டுதலுக்குரிய ஒரு இடமாக மாற்றுவது, இதெல்லாம் ஷிர்கு. இந்த மடத்தில் போய் கட்டிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு புள்ள பறக்கும், தொட்டில் கட்டிட்டு வந்துடுங்க சின்னதான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஷிர்கு. அடுத்து தர்காவை வந்து அடுத்து தர்காவை தவாப் செய்வது, தர்காவை கல்லறையை தவாப் செய்வது. இங்கே சுற்றி வந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்கன்னு சொல்கிறாங்க, ஷிர்க்குங்க, தவறு. அடுத்து இருபத்தி மூன்றாவது வகை என்ன, நட்சத்திரம் விஷயங்கள், கிரகணங்கள் விஷயத்தில் நம்பிக்கை வைப்பது ஷிர்காக இருக்கு. கிரகணங்கள் தான் வாழ்க்கையை நடத்துகின்றன என நம்புதல், நல்லது தீதை ஏற்படுத்துது என நம்புதல் ஷிர்காக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ராசி பலன் அடிப்படையில் முடிவெடுக்கிறது. அடுத்தது எண் கணிதம் விஷயத்தில் ஷிர்கு. அதாவது ஏழு ஒன்பது நூற்றி எட்டு முதலிய எண்கள் வந்து வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் என நம்புதல் வந்து எண் கணிதம் விஷயத்தில் ஷிர்காக ஆறுது. பதினேழாம் தேதி நான் தான் எனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறது. அடுத்து மனிதர்களை மிகைப்படுத்துதல், இது ஒரு வகையில் ஷிர்கு. எப்படின்னா, ஒருத்தருக்கு இறைவனுடைய அல்லாஹுடைய அதிகாரத்தை வேறொருவருக்கு கொடுப்பது. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் ஆசீர்வாதம் இல்லைன்னா வாழ்க்கையே கெட்டு போயிடும் என்று சொல்வது. அடுத்தது அதிகாரம் விஷயத்தில், ஆட்சி அதிகாரம் விஷயத்தில் ஷிர்க் பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னது அல்லாஹ் சொன்னதுக்கு சமமானது என நம்புதல். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய குரு சொன்னது சொல்லக்கூடிய சட்டத்தை அப்படியே முழுமையாக நம்புவது. ஒரு குருவோ ஒரு பேர் பீரோ யாரோ ஒருத்தர். மந்திர தந்திர விஷயத்தில் நம்பிக்கை கொள்வது ஷிர்க். மந்திர மந்திரங்களுக்கே முழுமையாக சக்தி உண்டு, நல்லது தீயது செய்ய என்று நம்புதல் ஷிர்காக இருக்குது. இந்த சின்னத்தை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோயும் பிடிக்காது என்று சொல்வது. அடுத்தது கயிறு விஷயத்தில் ஷிர்க். கயிறு, தாயத்து இதெல்லாம் உயிர் காக்கும் என்று நம்புவது ஷிர்காக இருக்குது. இது இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கெட்டது வந்துடும் என்று. அடுத்து மருத்துவம் விஷயத்தில் எப்படி ஷிர்க் பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து தான் என்னை முழுமையாக குணப்படுத்தும், அந்த டாக்டர்கிட்ட போனால் போதும் எல்லாமே சரியாயிடும் என்று நம்புவது ஷிர்க்குங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே பலனளிக்காது. எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மருந்தாக இருந்தாலும் சரி, அந்த மாத்திரையை ஒரு காரணமாக கொண்டு விட்டு அல்லாஹ் தான் என்னை குணப்படுத்துறான்னு நினைக்கணும். இதுதான் சரியான நம்பிக்கை. இப்படி இல்லாமல் இந்த மாத்திரையை என்னை முழுமையாக குணப்படுத்தின்னு நம்பினா அது ஷிர்காக மாறிவிடும். இந்த டாக்டர்கிட்ட போனால் எல்லாம் சரியாயிடும்னு அல்லாஹ்வுடைய நாட்டத்தை சிறிதும் யோசிக்காமல் அவர் சொன்னால் அது ஷிர்காகும். அடுத்து விஞ்ஞானம் அதிகாரம் விஷயத்தில் ஷிர்க். அதாவது விஞ்ஞானம் மட்டுமே உண்மை அல்ல என்று நம்புவது, அல்லாஹ்வுடைய பேச்சை விட, அல் குர்ஆனை விட, இது எல்லாமே ஷிர்கானது. ஃபார் எக்ஸாம்பிள் நாத்திகத்தை சொல்லலாம், ஏத்திசம். அடுத்து பூஜை விஷயத்தில் ஷிர்க். அதாவது சினிமா பிரபலமானவர்களை கிட்டத்தட்ட தெய்வம் போல கடவுள் போல உயர்த்தி விடுவது. ஃபார் எக்ஸாம்பிள் ரசிகர்கள் என்ன செய்வாங்க, பாலாபிஷேகம்லாம் செய்வாங்க போய் கட் அவுட்டில் இல்லையா? இதெல்லாம் பிரபலங்கள் பூஜை இந்த விஷயத்தில் செய்யக்கூடிய ஷிர்காக இருக்குது. அடுத்து பணத்தை வந்து கடவுளாக ஆக்குவது, பணம் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை என்று நம்புவது வந்து ஷிர்காக ஆகிவிடும். மணி மேக்ஸ் மெனி என்று சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அல்டிமேட்டாக அதை பார்க்குறது. அடுத்து அரசியல் விஷயத்தில் அதை கடவுளாக ஆக்குவது. அரசியல்வாதி வாழ்க்கையை முடிவு செய்கிறார், அவர் தான் முடிவு செய்கிறது என நம்புவது. அவர் இல்லைன்னா நம்ம ஊர் கெட்டு போயிடும் என்று நம்புவது, இது ஒரு ஷிர்க். அடுத்து டெக்னாலஜி விஷயத்தில் ஷிர்க் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது வகை, டெக்னாலஜி தான் எல்லாத்தையும் தீர்க்கும் தீர்மானிக்கும் என்று நம்புவது. துவாலெல்லாம் மதிப்பில்லை அவருக்கு, ஏஐ தான் உலகத்தை ஆட்சி செய்து இது போல் ஒருத்தர் சொல்கிறாரு நம்புறாரு என்றால் அது ஷிர்காக மாறும். அடுத்து ஜின்கள் சம்பந்தமாக ஷிர்க் எப்படி ஆகுதுன்னா, ஜின்களுக்கு அல்லாஹுடைய ஆற்றலை கொடுப்பது இல்லை நம்புவது, அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குது என்று நம்புவது வந்து இந்த ஜின்னு தான் என்னை காப்பாற்றும் என்று நம்புவது ஷிர்காக இருக்குது. இஸ்லாத்தின் பெயரால் ஷிர்க் எப்படி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அனுமதிக்காத செயல்களை மார்க்கத்தில் சேர்த்து கொள்ளுதல். ஃபார் எக்ஸாம்பிள் தர்காவில் போயிட்டு நெருப்பை தாண்டுறாங்க இல்லையா, இது எல்லாமே இஸ்லாத்தின் பெயரால் சேர்க்கக்கூடிய ஷிர்க்கு. ஆனால் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. குடும்ப பாரம்பரியம் விஷயத்தில் ஷிர்க் எப்படின்னா, குடும்ப சடங்கு அல்லாஹ்வுக்கு கட்டளையை விட மேலானது என நம்புதல், அமல்படுத்துதல், இதெல்லாம் ஷிர்க். இது நம்ம ஊர் வழக்கங்க, இதை மாற்ற முடியாது என்று குர்ஆன் சுன்னாக்கு முரணாக செய்கிறாங்க அப்படின்னா மேலானது என்று செய்கிறாங்க என்றால் அது ஷிர்காக மாறும். அடுத்தது தலைவர் ஊழியர் விஷயத்தில் ஷிர்க் எப்படின்னா, தலைவர் தவறு செஞ்சாலும் அவரை விமர்சிக்கக்கூடாது என நம்பக்கூடிய விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் சொன்னால் அப்படியே சத்தியமாக இருக்குங்க என்று நம்புவது, இதெல்லாம் தலைவர் ஊழியர் விஷயத்தில் ஷிர்காக மாறுது. அடுத்தது வந்து ஒரு ஒரு குருவோ ஒரு ஆசிரியரோ இவரால் என்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும் என்று நம்புவது.
ஒரு தீட்சை எடுத்துட்டா போதுங்க பாவம் எல்லாம் போயிடும் என்று நம்புவது, சரிங்களா? ஒரு குருவாக கூட இருக்கலாம். இது எல்லாமே ஷிர்காக இருக்கும். இடத்துக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்து எப்படி ஷிர்க் ஏற்படுதுன்னா, ஒரு இடத்தையே வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஆற்றல் இருக்குது, ஒரு தெய்வீக சக்தி இருக்குது என்று நம்புதல். அந்த மரத்தால் அந்த மரத்தை சுற்றி வந்தால் என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் என்பது போல் நம்புதல். அடுத்து நாற்பத்தி ஓராவது வகை பார்த்தீங்கன்னா காலம், அதிர்ஷ்டம் இது ச தொடர்பான ஷிர்க். ஒரு நாளோ ஒரு நேரமோ சக்தி கொண்டது என நம்புறது, ஒரு நன்மை தீமை அது ஏற்படுத்தும் என்று நம்புவது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, ராகு காலம் என்று சொல்லுவாங்க, வேலையாகாது ராகு காலம் வந்தா என்று. இதெல்லாம் அந்த ஷிர்க். அடுத்தது நான் கெட்ட நேரம் விஷயத்தில் ஷிர்க் செய்வது. ஒரு கெட் நேரம் வந்து துன்பத்தை தீர்மானிக்கும், உருவாக்கும் என்று நம்புவது. இப்போ கிளம்பாதீங்க கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஷிர்கானது. அடுத்து வந்து ஒரு கல்லோ தண்ணீரோ ஒரு பொருளோ வந்து ஒரு பரக்கத்தை தரும், சக்தியை தரும் என்று நம்புதல். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த தண்ணியை குடித்தா டோட்டலாக எல்லா நோயும் போயிடும் என்று ஒரு ஆசீர்வதித்த பொருள் போல நம் ஒரு பொருளை நம்புவது ஷிர்க். அடுத்து இறந்தவருடைய ஆவி வந்து அதற்கு ஒரு சக்தியை கொடுப்பாங்க. இறந்தவர் வந்து நம்மளோட தொடர்பில் இருக்கிறாரு என நம்புதல். அவங்க நன்மையை தீமையை செய்வாங்க என்று அவங்களுக்கு படைக்கிறது போன்ற இது போன்ற விஷயங்கள்லாம் ஷிர்காக மாறிவிடும். அடுத்தது ஜின்னை அழைத்து உதவி கேட்பது, அதுக்கு இதெல்லாம் ஷிர்காக மாறிவிடும். அடுத்தது நல்ல ஆவி என்றெல்லாம் சொல்லுவாங்க. இதுவெல்லாம் நம்பிக்கை வச்சா இதெல்லாம் ஷிர்கு. நல்ல ஆவி வந்து என்னை காப்பாற்று என்று நம்புவது. மனிதனுடைய வார்த்தைக்கு தெய்வீ ஆன்மீக கடவுளுடைய மதிப்பு கொடுப்பது, கடவுளுடைய வார்த்தை அளவுக்கு மதிப்பு கொடுப்பது ஷிர்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குருவோ ஒரு பீரோ எதாவது சொன்னால் அது நம்மளுடைய நியதியை மாற்றிடும் என்று நம்புவது ஷிர்காக இருக்குது. அவர் சொன்னால் தான் குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி. அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மந்திரம் சொன்னால் பிரபஞ்சமே மாறும் என்பது போல நம்புவது. இது போன்ற விஷயங்கள்லாம் ஷிர்காக இருக்குது. இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள் எல்லா பலனும் கிடைக்கும் என்று சொல்வது. அது கல்லை வச்சு சிரிக்கிறது, ராசி கற்களை வச்சு சிர்க்கு செய்வது. ஸோ வந்து ஜாதகம் ராசி அடிப்படையில் திருமணம் செய்வது. அல்லாஹ் தீர்ப்பை விட ராசியை வச்சு முடிவு பண்ணுவாங்க. ராசி பொருத்தம் இல்லை என்றால் கல்யாணமே முடியாது சரியா என்று சொல்லுவாங்க. இது எல்லாம் ஷிர்காக இருக்குது. அடுத்தது ஒரு மனிதர் தன்னை காப்பாற்றுவார் என்று நம்புவது. அல்லாஹ் மட்டும்தான் காப்பாற்றக்கூடிய. ஒரு மனிதர் முழுமையாக அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று என்னை காப்பாற்றுவார்னு ஒருத்தர் நம்பினா அவர் இல்லாமல் நம்ம ஊரே அவ்வளோதாங்க அப்படின்ற மாரி இது பண்ணால் அதுவே ஷிர்காக மாறிவிடும். அடுத்த வகையான ஷிர்க் என்னன்னு பார்க்க போகிறோம் என்றால் ஐம்பத்தி ஓராவது வகை என்னென்னா, மனிதனால் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று நம்புவது. இதெல்லாம் வந்து ஷிர்காக மாறிவிடும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒரு ஒரு ஆன்மீக குரு கிட்ட போய் என் பாவத்தை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிடுவாங்க. உடனே அவர் மன்னிச்சிடுவாராம். அடுத்தது வந்து ஒரு இடத்தை வைத்து ஷிர்க் செய்வது, ஒரு மலையோ ஒரு நதியோ ஒரு காடோ தெய்வீக சக்தி இருக்குது, அதுக்கு கடவுளுடைய சக்தி இருக்குது என்று நம்பினால் அதுவும் ஷிர்காக செய்வது. இந்த நீரில் குளித்தா என்ன ஆகும், எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுரும், உங்கள் துன்பம் நீங்கும் சொல்லுவாங்கள்ல, இது எல்லாமே அதில் தான் வரும். ஒரு மோதிரமோ ஒரு கல்லோ நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நினச்சிங்கன்னா அதுவும் ஷிர்காக மாறிடும். கலர் ஸ்டோன்ஸு, ஜெம் த ஜெம்மாலஜி இதெல்லாம் இதை சுற்றி வரக்கூடியது. இந்த கலர் மோதிரம் போடுங்க உங்களுக்கு பணம் கொட்டும் என்று சொல்வது. அடுத்து வாஸ்துக்கள் விஷயத்தில் வாஸ்து பார்ப்பது, இடத்தை மாற்றுவதால் ஒரு நன்மை கிடைக்கும், தீமை தடுக்கப்படும் என்று நினைப்பது, வாஸ்து சாஸ்து சொல்லுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வரும். அடுத்தது ராகு காலம், இது போன்ற பூஜைகள், இது போன்ற விஷயங்கள். சினிமாவில் குறிப்பாக மார்வல் படங்களில் வரக்கூடிய மனிதர்கள் இவங்களெல்லாம் உண்மை என்று நம்புவது, எக்ஸாம்பிள் எனர்ஜி ஸ்டோன்ஸ் என்று சொல்லுவாங்க, இது போன்ற விஷயங்களை நம்புவதெல்லாம் மீடியா வழியாக ஏற்படக்கூடிய ஷிர்காக இருக்குது. அடுத்து ஹாரோஸ்கோப் ஆப்ஸ்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, ஏஐ ப்ரெடிக்ஷன் இருக்குது. தொழில்நுட்பம் எதிர்காலத்தை சொல்லும் என்று நம்புவது, எக்ஸாம்பிள் ஜோடியாக் ஏஐ ஆப்ஸ்லாம் இப்போ உருவாயிருக்கு, இது எல்லாமே ஷிர்க்குக்கு வழிவகுக்கும். அடுத்தது வந்து ஹிப்னாசிஸ் மூலியமாக வாழ்க்கையை மாற்றுவது என்று நம்புவது, ஹிப்னாசிஸ்க்கு மந்திர சக்தி இருக்குது என்று ஹிப்னாட்டிஸ்ட் வந்து மாற்றிட்டார் என்னுடைய வாழ்க்கையை நல்லதா என்று நம்புவது. அடுத்து சோஷியல் மீடியாவில் அஸ்ட்ராலஜர் இருக்கிறாங்க இல்லைங்களா, இன்ஸ்டா, யூடியூப் ராசி முடிவு, ராசி பலன்கள், இந்த வாரம் விரு விருச்சக ராசிக்கு அபாயம் என்று சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே சோஷியல் மீடியா அஸ்ட்ராலஜர்ஸ் மூலிமா வரக்கூடிய ஷிர்க். அடுத்து வந்து சில வார்த்தைங்க சொன்னானே வணிகம் ஓஹோன்னு நடக்கும் என்று சொல்வது, சீக்ரெட் அஃபர்மேஷன் என்று சொல்லுவாங்க, இது எல்லாமே ஷிர்காக இருக்குது. அடுத்தது வந்து பிரபஞ்சம் எப்போவுமே கேட்டுக்கொண்டே இருக்குது எல்லாத்தையும் என்று சொல்லுவது, இதெல்லாம் யூனிவர்ஸை வச்சு ஷிர்காக மாற்றக்கூடிய விஷயங்கள். பாந்திசம், மோனிசம், இது எல்லாமே இது வஹதத்துல் உஜூத், வஹதத்துல் ஷுஹூத் எல்லாம் ஒரு அத்வைத கொள்கை, இது எல்லாமே ஷிர்காக இருக்குது. அடுத்து எனக்குள்ளே வந்து கடவுள் இருக்கார் என்று சொல்வது, இதெல்லாம் ஷிர்காக இருக்குது. எல்லா மதமும் ஒன்றே என்று சொல்வதெல்லாம் இது எல்லாமே என்னது, ஃபார் எக்ஸாம்பிள் ரிலேட்டிவிசம், இது எல்லாமே ஷிர்காக இருக்குது. அடுத்து ஏத்திசம், அல்லாஹ்வே முழுமையாக மறுப்பது, இறைவன் என்பதே இல்லை என்று சொல்வது, இது எல்லாமே ஷிர்கான விஷயமாக இருக்குது. அந்த காலத்தில் ஷிர்கு என்பது ஒரு சிலையை வணங்கினா என்று இருந்தது. இன்றைக்கி வந்து மக்கள் மனசில் தவறான சிந்தனைகள் என்ன ஆகுது, சித்தாந்தங்கள் ஷிர்காக மாறுது. ஒரு பக்கம் செலிப்ரிட்டி வர்ஷிப் பண்ணுறது, நடிகர்கள், பாடகர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்க தான் அல்டிமேட் ரோல் மாடலாக எடுத்து அவங்க வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தையை விட முக்கியத்துவம் கொடுப்பது, செலிப்ரிட்டி வர்ஷிப் விஷயத்தில் ஷிர்கு வைப்பது. அடுத்தது வந்து சயின்ஸ் அப்சல்யூட்டிசம் சொல்லுன்னு சொல்லுவாங்க, சயின்ஸ் தான் எல்லாமே அப்சல்யூட் அத்தாரிட்டி என்று சொல்வது வஹியை விட, இது எல்லாமே ஷிர்கானது. அடுத்தது மெட்டீரியலிசம் விஷயத்தில் ஷிர்கு, அது பொருளாய், சேலரி, இது தான் வந்து உண்மையான ரிஸ்க் தரக்கூடியது என்று நம்புவது மெட்டீரியலிசம் விஷயத்தில் ஷிர்காக மாறுது. அடுத்தது வந்து ஐடியாலஜியில் ஷிர்க் இருக்குது, நிறைய ஐடியாலஜியில் ஃபெமினிசம் ஆகட்டும், மார்க்சிசம், இது இதில் வந்து ஷிர்கான சித்தாந்தங்கள், லிபரலிசம் இது ஒரு ஷிர்கான சித்தாந்தம், ஹியூமனிசம் இது ஒரு ஷிர்கான சித்தாந்தம், நேஷ்னலிசம் இது ஒரு ஷிர்கான சித்தாந்தம். அடுத்தது செல்ஃப் வர்ஷிப் பண்ணுறது, செல்ஃப் வர்ஷிப் என்றால் இந்த யோலோ கல்ச்சர்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், you only live once, வாழ்க்கை என்பது ஒரு முறை தான் என்று சொல்வது. நம்மளுடைய ஈகோவை வந்து கடவுளாக ஆக்கி கொள்வது, நான் சொல்லுவது தான் சத்தியம், என்னுடைய மனோ இச்சையை தான் நான் பின்பற்றுவேன் கண்மூடித்தனமாக வஹியை விட என்று சொன்னால், இதெல்லாம் செல்ஃப் வர்ஷிப் விஷயத்தில் ஷிர்காக மாறுவது. அடுத்து ஒரு ஷிர்க்குங்க, வைரலான ட்ரெண்டு, சேலஞ்சு, இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, அவங்களாம் ஹராமை சொல்லும்போது அதில் அவங்கள பின்பற்றுறது, கண்மூடித்தனமாக ட்ரெண்டை பின்பற்றுறது, இது ஒரு வகையான ஷிர்க்கு. அடுத்தது கபர் விஷயத்தில் போய் பரக்கத் கேட்பது, உதவி கேட்பது, இது எல்லாமே ஷிர்காக இருக்குது. அடுத்து வந்து அவுலியாக்கள் என்று சொல்லி என்ன செய்வாங்க, அது பின்னாடி ஒரு கூட்டம் போயிட்டுருக்கு, இதுவுமே ஷிர்கான விஷயங்கள். அவுலியாக்கள் கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கபூரில் இருக்கிறவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல் ஹீலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எனர்ஜி மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நிறையாவே இந்த ஃபித்னா இருக்குது. இவங்க வந்து நோய்களை தீர்ப்பாங்க என்று சொல்வதெல்லாம் ஷிர்காக இருக்குது. மேலும் வந்து மெடிசன் விஷயத்தில் ஓவர் ரிலையன்ஸ் வைப்பது, இதுவும் ஷிர்கான, ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஃபேம் அடிக்ஷன், எல்லாத்தையும் லைக்குக்காக, ஷேருக்காக, ஃபாலோவர்ஸ்க்காக செய்கிறாரு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடாமல், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தேவையில்லைன்னு சொல்லி செஞ்சாருன்னா ஃபேம் அடிக்ஷன் சொல்லுவாங்க. இதுவும் ஷிர்கான ஒரு விஷயம்தான். அடுத்தது அல்லாஹ்வுடைய தீர்ப்பை விட சொசைட்டியோடைய ஜட்ஜ்மெண்ட்டை அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, சோஷியல் அப்ரூவல் என்று சொல்லுவாங்க. இதுவும் ஷிர்கான விஷயம்தான். அடுத்து law of attraction, manifestation, universe தான் வந்து எனர்ஜி கொடுக்குது, அல்லாஹ்வை இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க, யூனிவர்ஸ் ஆக்கிடுறாங்க, அதுதான் செய்யுது என்று, இது எல்லாமே வந்து ஷிர்காக இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டு தான் வாழ்க்கையோட நோக்கமே என்று முழுவதுமாக நம்புவது, இதுதான் ஒருத்தவங்களுடைய நேரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது என்று நம்புவது ஃபன்னு என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் மக்கள் செய்யக்கூடிய ஷிர்காக இருக்கிறது. அடுத்து எமோஷ்னல் டிபெண்டன்ஸ் விஷயத்தில் ஷிர்கு, தன்னுடைய மனைவியோ கணவனோ தன்னுடைய ஃப்ரெண்டோ தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டோ இவங்க தான் வந்து நமக்கு முழு நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் என்று கண்மூடித்தனமாக நம்புவது, கடவுளுடைய நாட்டம் இல்லாமல், இது எல்லாமே எமோஷ்னல் டிபெண்டன்ஸ் விஷயத்தில் ஷிர்கு. அடுத்தது வந்து சில நாட்களை தவிர்ப்பது, சில எண்களை தவிர்ப்பது, இது மூலியமாக நமக்கு பேட் லக் வரும்னு நம்புவது, இது எல்லாமே சூப்பர்ஸ்டிஷன்ஸ் விஷயத்தில் கண்மூடித்தனமாக நம்புவது விஷயத்தில் ஷிர்கு வைப்பது. அடுத்தது மார் மதத்தை விட மார்க்கத்தை விட நேஷ்னலிசமே என்ன செய்யுது, அதுக்கு மேலே போடுவது, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தீனையும் விட நேஷனை அதிகமாக விரும்புறது, இது எல்லாமே ஒரு கண்ட்ரி வர்ஷிப் என்று சொல்லுவாங்க, ஷிர்காகிறது. அடுத்தது நமக்கு கண்ணியம் என்பது வந்து ஒரு ஜாதியினாலேயோ இல்லை ஒரு ட்ரைப்னாலேயோ ஒரு கோத்திரத்தினாலேயோ வருது, அல்லாஹ்வால அல்ல என்று நம்புவது ட்ரைபலிசம் விஷயத்தில் ஒரு ஷிர்காக இருக்குது. அடுத்தது பிஸ்னஸ் ட்ரஸ்ட் விஷயத்தில் எப்படி ஷிர்க் ஆகுதுன்னா, நம்மளுடைய இன்கம் என்பது வந்து கஸ்டமர்ஸ் மூலியமாக, பாஸ் மூலியமாக, கம்பெனி மூலியமாக தான் வருது, அல்லாஹ்வால இல்லைன்னு நம்பினார்னா அது பிஸ்னஸ் ட்ரஸ்ட் விஷயத்தில் ஷிர்காக மாறுது. நான் என்ன வேணால் செய்வேன், எனக்குன்னு ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லி தன்னுடைய பர்சனல் ஃப்ரீடமை கடவுளாக ஒருத்தர் ஆக்குனார்னா ஃப்ரீடம் விஷயத்தில் அவர் என்ன செய்கிறார், ஷிர்கு செய்யக்கூடியவராக இருக்கிறாரு.
அடுத்து ஃபிலாசபிக்கல் ஐடலேட்ரி என்று சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் ஃபிலாசபர்ஸை குரானுக்கு மேலாக உயர்த்துவது, அதுதான் அல்டிமேட் ட்ரூத் என்று நம்புவது ஃபிலாசபிக்கல் ஐடலேட்ரி விஷயத்தில் மனிதர்கள் ஷிர்கு செய்கிறார்கள். க்ரௌடு ஃபாலோயிங் விஷயத்தில் ஷிர்கு. அது என்ன க்ரௌடு ஃபாலோயிங் விஷயத்துலன்னா, எல்லாருமே செய்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறது. அல்லாவுடைய கட்டளையா இது அப்படின்லாம் பார்க்காம எல்லாரும் செய்கிறாங்க நானும் செய்கிறேன் என்று அல்லாவுடைய கட்டளைகளை விட முற்படுத்துவது, ஹராமான விஷயம் முற்படுத்து, இதெல்லாம் க்ரௌட் ஃபாலோயிங் விஷயத்தில் ஷிர்கு. அல்லாஹ் தான் அல் ஹஃபீத், பாதுகாக்கக்கூடியவன் என்று நம்பாமல் கேமராக்கள், கன்னு, பாதுகாவலர்கள் இவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சா செக்யூரிட்டி சிஸ்டம் விஷயத்தில் அவர் ஷிர்கு வச்சுட்டாருன்னு அர்த்தம். அடுத்து அல்காரிதம் வர்ஷிப் என்று சொல்லுவாங்க. சோஷியல் மீடியா அல்காரிதம் தான் நம்மளுடைய ஐடென்டிட்டி, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை கண்ட்ரோல் பண்ணுது என்று நம்புவது அல்காரிதம் விஷயத்தில் அவங்க சிர்க்கு வைக்கிறாங்க என்று சொல்லுவாங்க. ஃபிட்னஸ் அப்சஷன் விஷயத்தில் ஷிர்கு வைப்பது, அதாவது ஜிம்மு தான் அவங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமே, அவங்க ஹையஸ்ட் வேல்யூ கொடுப்பாங்க மற்ற எல்லாத்தையும் விட. இதெல்லாம் வந்து ஃபிட்னஸ் அப்சஷன் விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஷிர்கு. காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, சக்ரா ஹீலர்ஸ் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் ரெய்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்ககிட்ட போனால் தீர்வு கிடைக்கும், உங்கள் நோய்க்கு நிவாரணம் கிடைக்கும்னு ஃபேக் ஹீலர்ஸ் அவங்கள நம்புவாங்க. இதெல்லாம் ஃபேக் ஹீலர்ஸ் விஷயத்தில் செய்யக்கூடிய ஷிர்கு. இது போன்ற ஷிர்கு பல பரிணாமங்களில் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை அனைத்தையும் விட்டு நம்மை பாதுகாப்பானாக, நம்மளுடைய உம்மத்தை.